Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை பார்த்துட்டு வரேங்க. முத்திரைகளை நம்பிக்கையாகவும் முறையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம், முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. தலைவலியை தீர்க்கக்கூடிய முத்திரைகள் பிராண முத்திரைங்க. சுண்டு விரலும் மோதிர விரலும் கட்டை விரல தொட்டுட்டு இருக்கணுங்க. நடுவிரலும் ஆள்காட்டி விரலும் நீட்டிகிட்டு இருக்கணும். 5 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. சின் முத்திரை ரெண்டு கையிலையுமே ஆள்காட்டி விரல் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணும். மீதி 3 விரலும் நீட்டிகிட்டு இருக்கணுங்க. 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. அர்த்தசின் முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரலுடைய மொத கோடு இருக்கு இல்லைங்களா, இது ஆள்காட்டி விரலுடைய நுனி தொடணுங்க. மீதி 3 விரலும் இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. வாயு முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல் உள்ளங்கையில மடித்து வச்சுக்கிட்டு கட்டை விரலை அதுக்கு மேலே வைக்கணுங்க. மீதி 3 விரலும் நீட்டிட்டு இருக்கணும். இதை சகசிரஹார முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணுங்க. இதை இப்படி வச்சுட்டும் செய்யலாங்க. மார்பு பகுதியில் வச்சுக்கிட்டும் செய்யலாங்க. அபான முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் நடு விரலும் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணும். ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலும் நீட்டிட்டு இருக்கணுங்க. மகா சிரசு முத்திரை இரண்டு கையிலும் இருக்கக்கூடிய நடு விரலும் ஆள்காட்டி விரலும் கட்டை விரலை தொடணும். மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, இது உள்ளங்கையை தொட்டுட்டு இருக்கணும். சுண்டு விரல் நீட்டிட்டு இருக்கணுங்க. மும்முக முத்திரை ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய கட்டை விரல் ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். ஆள்காட்டி விரலுடைய முனை ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். நடு விரலுடைய முனை ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். சுண்டு விரலும் மோதிர விரலும் இப்படி விலகி இருக்கணுங்க. இப்படி வச்சுட்டு செய்யலாங்க. இந்த முத்திரைகளில் ஏதாவது ஒன்று செஞ்சு தலைவலியை போக்கிக் கொள்ளலாம் நண்பர்களே. ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரவங்க தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை சேர்ந்து பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.